அவருக்கு இது மாதிரி எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது, எல்லா நடிகர்களோட பழக்கம் இருக்குது, அவங்களோட தான் அவர் சுற்றுறாரு, வர்றாரு, போகிறார். ஒவ்வொரு விஷயமும் அவர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறார், எங்கே வர்றார், எங்கே பேசுகிறார், ஏதாவது அறிக்கை கொடுக்குறாரா, இல்லை ஏதாவது ரசிகர் சந்திக்கிறாரா, இல்லை அரசு. இப்போ நமக்கும் அந்த குடும்பத்துக்கு தான் டச்சு இல்லையே, பிரச்சனையாக இருக்க, நம்ம ஏன் சொல்லணும்னு அவர் நினைக்கல. இன்னும் அவர் மேலே மரியாதை வச்சிருக்காரு. ஆனால் அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் அதை பற்றி பேட்டியோ விஷயமோ இல்லை dhanush சந்திச்சு இது சரி பண்ணுறதுக்கான. திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். அவர் குடும்பத்தை பற்றி, அந்த குடும்பத்தில் நடக்கிற நிகழ்ச்சி தான் என்ன என்ன பிரச்சனை அங்கே எல்லா மீடியாவிலையும் அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ரஜினி சார் வந்து அவர் சும்மா ஒரு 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 சின்ன ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணாக்கா பெரிய பரபரப்பாக செய்தி வரும். இல்லை ஒரு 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 நண்பரை சந்திக்க போனால் அது அது பெரிய செய்தி ஆகிடும். அது மாதிரி அவர் இவர் அண்ணா சொல்லுவார் எம்ஜிஆரை பற்றி, நீங்கள் உட்காந்தா மாநாடு, நடந்தா ஊர்வலம்னுவார். அது மாதிரி ரஜினியை பற்றி பரபரப்பாக செய்திகள் ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அது பூதாகரம் பண்ணி போடுறது தான் மீடியாவோட வேலை. அவங்களுக்கு ரஜினி செய்தி தான் முக்கியம். ஒவ்வொரு விஷயமும் அவர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறார், எங்கே வர்றார், எங்கே பேசுகிறார், ஏதாவது அறிக்கை கொடுக்குறாரா, இல்லை ஏதாவது ரசிகர் சந்திக்கிறாரா, இல்லை அரசியல் தலைவரை சந்திக்கிறாரா, இப்படி அவர் மேலே ஒரு இது எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு செய்தி, அவர் செய்தி தான் பெருசாக ரீச் ஆகுது, பரபரப்பாக்குது. பத்திரிக்காரங்க கூட ஆயிரம் அட்டைப்படம் போடுவானுங்க, ஆனால் இவர் அட்டைப்படம் போட்டால் தான் அது பெரிய அளவுக்கு சர்க்குலேஷன் ஆகும். அதுக்கு இவர் பேர் இவர் சூப்பர் ஸ்டார், ஆனால் இவர் அந்த பத்திரிகையில் போட்டால் ரேப்பர் ஸ்டார்னு இவருக்கு பேர். அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு வீட்டில் இருந்து செய்திகள் தானாகவே கசிதுன்னும் போது மீடியாக்கெல்லாம் எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும். அதை கொண்டாடிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இப்போ இவரை பற்றி தான், இவர் அவங்க மகள் aishwarya, dhanush, அந்த குடும்பத்தில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை போகுது, எதுக்காக அவங்க டைவர்ஸ் வாங்குறாங்க, ஏன் இவ்வளோ தூரம் பூதாகரமாகறதுக்கு என்ன காரணம், அவங்களுக்குள்ள என்ன மோதல், இதை தான் துருவி துருவி நம்ம ஆளுங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரித்து அதை பற்றி போட்டால் தான் அவங்களுடைய இதுக்கும் பெரிய அளவுக்கு அதுக்கு ரிசல்ட் கிடைக்குன்றதுனால முழுக்க முழுக்க அதில் இறங்கியிருக்காங்க. dhanush ஏன் திடீர்னு aishwarya வை டைவர்ஸ் பண்ண விரும்புகிறார், என்ன காரணம், அவங்களுக்குள்ள என்ன மோதல், ஏன் அவங்க பிரிகிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு பல கேள்வி மீடியா சைட்லையும் இருக்குது, வெளியில் இருக்கிறவங்களும் சைடில் இருக்குது. அதில் உண்மையிலேயே ரஜினி சார் வந்து பெரிய அளவுக்கு வந்து போயிட்டார். என்னடா நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், மகன் ஆசைப்பட்ட வாழ்க்கை தானே அது. அவங்களே தான் dhanush நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி அவர் உடனே ஒத்துக்கலை.
இப்போ கேட்ட உடனே பொண்ணு கேட்டதுக்காக சீக்கிரம் போய் உடனே போய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு போகல. அவரு எல்லார்ட்டையும் விசாரிச்சார், இப்படி ஒரு சூழ்நிலை என்ன சார் பண்ணலாம், பண்ணலாமா வேணாமா, பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை கொடுத்துடலாமாலாம் எஸ்பி முத்துராமன்லேருந்து ஏவிஎம் சரவணன்லேருந்து எல்லார்கிட்டையுமே அவர் அவருடைய சக நண்பர்கள் யாராக இருந்தாங்களோ அவங்க எல்லார்கிட்டையுமே அவர் கலந்து பேசினார். கலந்து பேசி கலைஞர் வரைக்கும் போனார். என்ன காரணம், ஏன் இது? கடைசியில் அவர் ஒத்துக்கிட்டார். எல்லாரும் சேர்ந்து இல்லை இல்லை தப்பு பண்ணாதீங்க, நீங்கள் தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னார். அது சூழ்நிலை அப்படி இருந்தது, அதனால அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டார். அப்படி கல்யாணம் பண்ணி வச்ச ஒரு பொண்ணு நல்லா தான் வாழ்ந்தாங்க, நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பசங்க, பையன் ஆம்பளை பசங்களே ரெண்டு பசங்க இருக்குது. நல்லா அவர் அப்படியே dhanush உச்சமாக இருக்குது, நல்லா தானே சந்தோஷமாக தானே இருக்காங்க. இத்தனைக்கும் rajinikanth வீட்டு பக்கத்துலேயே போய் அதே இடத்துலயே போயஸ் கார்டன்லேயே dhanush அவர் ஈக்குவலாக ஒரு பெரிய பில்டிங் கட்டி வச்சுட்டு பெரிய இதுவே விழாவே பண்ண போறாரு. அதுக்கு இப்படி அவருக்கு போட்டியாகவே உண்மையிலே வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம். இன்னொன்று, அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணதால தான் dhanush ரீச் ஆனார். இன்னைக்கு இந்திய வரைக்கும் அவர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா என்ன காரணம்னா, சூப்பர் ஸ்டாரோட மருமகன்ற காரணம் தான். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன எந்த நடிகருமே பெரிய அளவுக்கு இந்தி திரைப்பட உலகம் ஒத்துக்கலை, திருப்பி அமிச்சாங்க. ஏன் கமல்ஹாசன் திருப்பி தானே அமிச்சாங்க. அவருக்கு என்ன குறை? இந்தி நடிகர், அவர் ஹாலிவுட் நடிகர், அவர் அவரை அவங்க ஏற்றுக்கலையே, திருப்பி அமிச்சாங்க. ஆனால் dhanushக்கு தான் அந்த அங்கீகாரம் இன்ன வரைக்கும் அவங்க கிடைச்சிட்டு இருக்கு. அமிதாப்லாம் வந்து சூப்பர் ஸ்டாரோட மருமகன்றதுக்காக தான் அவருக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து த அவர் விரும்புகிறாருன்னா அவர் படத்துலையும் நடித்து கொடுக்குறாரு, இல்லை அவர் நடிக்கிற படத்தில் dhanushம் நடிக்க சொல்கிறாரு. அந்த அளவுக்கு எல்லாம் அங்கே இருக்கிற பெரிய ப்ரொடியூசர்லேருந்து ஃபைனான்சியர்லேருந்து பெரிய பெரிய டைரக்டர்லேருந்து பெரிய பெரிய ஹீரோங்கள்லேருந்து இவர் கூட நடிக்கிறாங்க, இவர் படத்தை தயாரிக்க முன் வராங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? சூப்பர் ஸ்டார் தான். ஆனால் அவர் ஏன் அவ்வளோ நன்றி, அதாவது அப்படி தான் சொல்லணும். இன்னைக்கு இவ்வளோ தூரம் நீ ரீச் ஆனது காரணம் சூப்பர் ஸ்டார் தானே. அப்படி இருக்கும்போது என்ன என்ன காரணம், எதுக்காக இவர் வந்து முழுக்க அந்த அம்மா மேலே குறை சொல்கிறார், aishwarya மேலே? அவர் சொல்கிற குறைலாம் வெளியே சொல்ல முடியாத குறைங்கள சொல்கிறார், குற்றங்களை. அதே மாதிரி அந்த அம்மா வந்து இவர் மேலே சொல்கிறது அது வெளிப்படையாக பேச முடியாத குற்றங்களை சொல்கிறாங்க. அவருக்கு இது மாதிரி எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது, எல்லா நடிகர்களோட பழக்கம் இருக்குது, அவங்களோட தான் அவர் சுற்றுறாரு, வராரு, போகிறாரு, அது சரியாக வீட்டுக்கு வரதில்லை, சரியாக போகிறதில்ல, சரியான இது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் dhanush சைடு மூலிமா வரக்கூடிய வருமானங்கள் இருக்குல்ல, அது வந்து இவங்க கிட்ட aishwarya கிட்ட வர்றதே இல்லை. அந்த அமௌண்ட்லாம் அது அவரோடு நின்று போகுது. அப்போ புருஷன் பொண்டாட்டினா அது வரணும்ல, அது நின்று போகுது. ஒன்றும் இல்லை, இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு வரக்கூடிய நடித்து வரக்கூடிய பணம் ஃபுல்லாகவே லதா rajinikanthக்கு வருது இல்லை, குடும்பத்துக்கு கொடுக்கணும், அது வரலை. இப்போ அவங்களுக்குள்ள இது மாதிரி ஒரு சின்ன சின்ன மோதல், பர்சனல் பிரச்சனை அப்படி இப்படின்னு ஆகி இன்னைக்கு கண்டிப்பாக டைவர்ஸ் வாங்கி தீரணும் லெவலுக்கு வந்திருக்காங்க.
எல்லாம் அழகான பசங்க, பிள்ளைங்க இருக்குது. இந்த சூழ்நிலை கூட அவங்க பிரியிறாங்க. ஆனால் அந்த டைவர்ஸ் கூட என்னன்னா, இனிமேல் நாங்கள் சேர மாட்டோம், அவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற முடிவில் அவங்க டைவர்ஸ் வாங்கின மாதிரி தெரியல. பிரிஞ்சு இருக்கிறோம், எங்களுக்குள்ள இப்போ சரியா இல்லை, சரியா ஒத்து போகல, மன எங்களுக்கு ரெண்டு மனசும் இப்போ ஒத்து போகல, எப்போ ஒத்து போகணும்னு எங்களுக்கு தெரியாது. அது வரைக்கும் நாங்கள் டைவர்ஸ் வாங்கிக்கிறோம். நாளைக்கு ஒரு வேளை எங்களுக்குள்ள பேசி அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா நாங்கள் திரும்பி சேருவோம். இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க டைவர்ஸ்லேயே. ஐஸ்வர்யாவும் அதே மனநிலையில தான் இருக்காங்க. அவர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, இவரு இவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இவர் இதில் இவங்க ரெண்டு பேரை விட பெரிய தலைவலி நிம்மதி இல்லாமல் போனது சூப்பர் ஸ்டாருக்கு தான். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கலைஞன், மிகப்பெரிய ஒரு நடிகர், இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இந்தியாவில் தலை சிறந்த ஒரு கலைஞனாக இன்னைக்கு அவர் விளங்கிட்டு இருக்காரு. வேர்ல்டு லெவலில் தெரிஞ்ச ஒரு முகம். அவர் குடும்பத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இப்படி வந்திருக்குன்னா, அடுத்தடுத்து ரெண்டு பொண்ணுங்களுக்குமே இதே பிரச்சனை. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அதுவும் ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி இப்படி தான் போகுது. இந்த பொண்ணுக்கு அதே சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இப்போ என்ன நம்ம ஆளுங்க பரவலாக பேசிக்கிறாங்க, கோடம் கோடம்பாக்கம் வட்டாரத்தில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இம்மிடி AISHWARYA வந்து வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க போகுது, அதுக்காக தான் டைவர்ஸ் கேட்டு. அதே மாதிரி dhanushும் வேற ஒருத்தர், அதாவது இன்னொன்னு சொல்றாங்க, மீனாவை வந்து அவர் பொண்ணு கேட்டுட்டு இருக்காரு, மீனாவை கல்யாணம் பண்றதுக்காக தான் அவர் முயற்சி பண்றாரு அப்படின்லாம் அவர் மேல ஒரு இது இருக்கு. ஏன்னா ஏற்கனவே மீனாவை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துனது இவர் தான். யாரு? கஸ்தூரிராஜா, அவங்க அப்பா. அந்த குடும்பத்தோட மீனாவுக்கு நல்ல கான்டாக்ட் இருக்கு. அவருக்கு ஒரு ஆசை, ஒரு வேளை ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு, இப்போ இவருக்கும் டைவர்ஸ் இருக்கிறதுனால ஒரு வேளை மீனாவை கேட்கலான்ற அப்படிதான் நம்ம கோடம்பாக்கம் வட்டாரத்தில் செய்தியும் இருக்குது, பத்திரிகை மீடியாலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கேட்டுட்டு இருக்காரு, கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் முயற்சி பண்ணுறாங்க. இவங்களும் வேற ஒருத்தரை, யாரோ உதவி இயக்குனர் தன்னுடைய படங்கள் ஏதோ பணியாற்றின ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு அவர் மேலே ஒரு, இவங்க மேலே ஒரு ரூமர் வருது. இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, ஆனால் பேசிட்டு இருக்காங்க. இப்படி தேவையில்ல அழகான ஒரு பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு குடும்பத்திலேருந்து வந்துட்டு அந்த குடும்பத்துக்கான மருமகனாகவும் மகளாகவும் இருந்துட்டு இப்படி வெளிப்படையாகவே இவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றது அந்த குடும்பத்துக்கு நல்லதா? அதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. RAJINI சாரும் எவ்வளோ இதை சரி பண்றதுக்கும் இதை ஆப் ஆப் பண்றதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணிட்டார். அவர் dhanushகிட்டையும் உட்காந்து பேசி, dhanush எங்க பார்த்தாலும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, எந்த விழாவா இருந்தாலும் நல்லா பேசிக்கிறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க. dhanush கூட ஒரு விழாவில் சொன்னார், இளையராஜா பத்தி ஒரு வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. அந்த வாழ்க்கை வரலாறு எடுக்கிற நிகழ்ச்சியில் இவர் தான் dhanush தான் அதில் இளையராஜாவை நடிக்க போறாரு. சொன்னது இளையராஜா தான், நீ வந்து என்னுடைய ரோலை நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னது அவர் தான். அவர் தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவருக்கு பயங்கர ஹாப்பி dhanush, என்னை வந்து நீங்கள் நடிக்க சொன்னதுக்குன்னு அப்படின்னு சொன்னார். அது இல்லை, அந்த ஃபங்க்ஷனில் அவர் பேசும்போது சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் ரெண்டு ஒரு என் பெரிய லட்சியம் என்னன்னா ரெண்டு பேரோட வாழ்க்கை வரலாறு நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒன்று இசைஞானி இளையராஜா, இன்னொன்று சூப்பர் ஸ்டார் rajinikanth.
அவங்க ரெண்டு பேர் தானே. அவர் இப்பவும் எந்த கோபதாபம் இல்லாமல், அவரோட விரோதம் இல்லாமல், இப்போ நமக்கும் அந்த குடும்பத்துக்கு தான் டச் இல்லையே, பிரச்சனையா இருக்க, நம்ம ஏன் சொல்லணும்னு அவர் நினைக்கல. இன்னும் அவர் மேலே மரியாதை வச்சிருக்காரு, அதே அன்பு அதே பாசம் அதே தான் இருக்கு. இன்னொன்று சொல்றாங்க, இவர் ஒரு ஒரு புது வீடு கட்டி வச்சிருக்காருல்ல dhanush போயஸ் கார்டன்ல, அந்த வீட்டுக்கு aishwaryaவும் dhanushும் அடிக்கடி வர்றாங்க போறாங்க தங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எதுக்கு இது, எது என்ன, எது உண்மை? அப்புறம் இன்னொரு ரூமரும் வருது. என்ன ரூமர்னா, அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, ஆனால் செய்திகள் வந்து இதை வச்சு தான் சொல்றோம். என்னன்னு சொல்றாங்கன்னா, அவரு dhanushுக்கு நிறைய கடன், சொந்த படங்கள்லாம் எடுத்துட்டு நிறைய கடன்ல மாட்டிக்கிட்டாரு. அது இல்லாமல் அவங்க அப்பாவுக்கும் நிறைய கடன், அவரும் நிறைய கடன் வாங்கி வச்சுட்டு அது கடைசியில் சூப்பர் ஸ்டார்கிட்டே அந்த ஃபைனான்சர்லாம் வந்து அந்த பணத்தை நீங்களும் ரிட்டர்ன் பண்ணணும், உங்கள் இவர் சம்மந்தி தானே, நீங்கள் அந்த கடனை அடைக்குன்னு சொல்லி அவரை பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு நம்ம செய்தியை பார்த்தோம். அந்த இதனால நாளைக்கு இந்த கடனோ இந்த கஸ்தூரிராஜா வீட்டு பிரச்சனையோ அந்த ஃபைனான்சியல் பிரச்சனையோ ஏதாவது நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது, நம்மக்கிட்ட வந்து கேட்டுடக்கூடாது அப்படின்றதுனால இவங்க இவங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவு எடுத்து அவாய்ட் பண்ணி இதை டைவர்ஸ் மாதிரி வெளிப்படையாக அதை ஒரு ஃபேக்காக அதை உருவாக்கி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படிதான் சொல்றாங்க கடனுக்காக. ஏன்னா மொத்த கடனும் நம்ம தலையில வந்துடக்கூடாதுக்காக தான் ஒரு டைவர்ஸ் மாதிரி பிரிஞ்ச மாதிரி சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்கு. உண்மையான நிலவரம் என்னன்றது தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அவரு dhanush கட்டின அந்த வீட்டில் aishwarya வந்து தங்குறாங்க, இவரும் வர்றாரு, ஒன்றா தான் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் dhanush எங்கே சந்திச்சாலும் ஒன்றா கட்டி பிடிச்சிக்கிறாங்க, நல்லபடியாக தான் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி கூட வந்தது. ஆனால் dhanush ரெண்டு மூணு வாட்டி கேட்டார், ஜெயிலரில் கேட்டார். அதுக்கு முன்னே நடித்த சில படங்களில் வந்து dhanush நான் சேர்ந்து நடிக்கிறேன்னாரு. இல்லை இல்லை வேணாம், வேற நடிக்க நடிக்கட்டும், நீங்கள் வேணாம், நீங்கள் ஒரு தனித்துவமாக போயின்னு இருக்கீங்க, இப்போ எதுவும் வேணாம், அது பின்னாடி பார்த்துக்கோன்னு ரஜினியை தான் அதை அவாய்ட் பண்ணார். ரெண்டு பேருமே அதில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்காங்க. அதே மாதிரி பசங்க அந்த அவங்களுடைய குழந்தைங்களும் அப்படிதான். ராமர் கோயில் திறக்கிற ஃபங்க்ஷனுக்கு நரேந்திர மோடி அழைப்பு கொடுத்திருந்தார், ரெண்டு பேருமே கொடுத்திருந்தார். அவரு rajinikanthுக்கும் கொடுத்திருந்தாரு, dhanushுக்கு மருமகன் இருந்தாலும் அவரும் கொடுத்திருந்தார். ரெண்டு பேருமே ஒன்றா தானே போனாங்க, எல்லாம் ஒன்றா தான் போய் அந்த விழாலாம் கலந்துக்கிட்டாங்க. அவரு ரஜினி, லதா rajinikanth, dhanush, aishwarya எல்லாமே அவங்க அவங்க குழந்தைங்களோட தான் போனாங்க, அவங்களோட மகன்களோட தானே போனாங்க, ஒன்றா தானே இருந்தாங்க, ஒன்றா தான் போனாங்க, ஒன்றா தான் வந்தாங்க. என்ன நடக்குது? ஏ உண்மையிலே இது அவங்களுக்குள்ள உண்மையிலேயே மோதலா, உண்மையிலேயே பிரிவு தானா, உண்மையிலேயே டைவர்ஸ் தானா? ஒரே குழப்பமா இருக்கு. இண்டஸ்ட்ரியே போட்டு குழப்புறாங்க. அது என்னன்னா மீடியாவுக்கும் ஒரே குழப்பம். ஆனாலும் அவனுக்கு ஒரு செய்தி கட்சின்னு போட்டுக்கிட்டே இருக்கான். இது உண்மைதானா? இது அவங்களுக்குள்ள பிரிவு தானா? ஆனா எங்க சந்திச்சாலும் ஒன்றா பேசிக்கிறாங்க, ஒன்றா அன்பா பழகுறாங்க. அவர் சூப்பர் ஸ்டார்கிட்ட, அவர் dhanushா இருக்கட்டும், இல்லை dhanushுக்கிட்ட aishwarya ஆகட்டும், லதா rajinikanth வந்து ரொம்ப பிடிக்குமா dhanush.
ரொம்ப அன்பாக பேசிக்குவாங்களாம். dhanush அப்படி அவர் அந்த அம்மா மேலே, ஏன்னா இவரை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, நிறைய அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் dhanush அவங்களோட கலந்து பேசுவாராம் லதா rajinikanth. எங்காவது வெளியூருக்கு போயிட்டா கூட அங்கேருந்து ஃபோன் பண்ணி இங்கே இருக்கேன், அப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன்னு வரான். ஏதாவது ஒரு ஒரு புதுசாக ஒரு ஒன்று தொடங்கினா கூட அது இவங்ககிட்ட தான் அட்வைஸ் வாங்க வரான். வந்து இது மாதிரி நான் தொடங்க போகிறேன், இப்படி செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு, செய்யுங்க செய்யாதீங்க, இது நல்லது இது கெட்டதுன்னு அட்வைஸ்லாம் அவங்க சொல்லுவாங்களாம். அது என்றைக்கும் தொடருது. அப்போ அவங்களுக்குள்ள எந்த விரோதமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் எதுக்காக இப்படி போகுதுன்னு தெரியல. ஆனால் அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் அதை பற்றி பேட்டியோ விஷயமோ இல்லை dhanush சந்திச்சு இது சரி பண்ணுறதுக்கான முயற்சி எதுவுமே இல்லை. அப்படி ஒரு உதாகரமாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கான முயற்சி பண்ணியிருப்பார், சேர்த்து வைக்கிறதுக்கான வேலையை பார்த்துருப்பார். அது மாதிரி தெரியல. ஆனால் ஏன் மீடியாவில் இப்படி செய்திகள் வருது, ஏன் கோடம்பாக்கம் வட்டாரத்தில் இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு அந்த குடும்பத்தை பற்றி ஒரு பரபரப்பாக செய்திகள் வந்துட்டு இருக்கு? அவங்க பிரிஞ்சிட்டாங்க, இங்கே பிரிஞ்சிட்டாங்க, அவர் மேலே இவங்க தப்பு சொல்கிறாங்க, இந்த அம்மா மேலே அவர் தப்பு சொல்கிறாரு, இப்படி போயிட்டு இருக்காது. அது உண்மைதானா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல. அது போக போக தான் தெரியும் இது வந்து உண்மையா பொய்யான்றது. அதே மாதிரி அவங்க டைவர்ஸில் கூட அது உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க. இது டைவர்ஸ்னு ஒரு பேருக்கு தான் அவங்க பண்ணுறாங்களே தவிர, ஆனால் அவங்க சேர்ந்து தான் இருப்பாங்க. இல்லை ஃபியூச்சரில் கூட அவங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ம குழந்தைங்களுக்காக, மகனுங்களுக்காக, பிள்ளைங்களுக்காகவே அவங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி அந்த குடும்பத்தை பற்றி பல சர்ச்சைகள், பல பிரச்சனைகள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அதனால் நீங்கள் இது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக வேணாம். ஆனால் அந்த இந்த பிரச்சனைகள் தீரணும், அவங்க ஒன்றாகணும், அந்த குடும்பம் இது மாதிரி சர்ச்சைக்கு ஆகாமல் நல்லபடியாக நிம்மதியை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுலேயும் அவன் சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய ஒரு கலைஞன். அவர் உண்மையிலேயே அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கூட கோபமாக பேச மாட்டார், அவங்களை எதிரியாக்க விரும்ப மாட்டார். ஏன்னா நிம்மதி வேணும் அவருக்கு, அமைதி கெடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனுஷன். அது அரசியல் தலைவராகட்டும், த தன்னுடைய சக கலைஞர்களாக இருக்கட்டும், தன்னோட பழகினவங்களா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே அன்பாக இருக்கும்னு தான் நினைப்பார். யார்கிட்டையும் மோதலோ சண்டையோ வச்சுக்காத ஒருத்தர். அவருக்கு நிம்மதி அமைதி தேவை. ஒரு ஆன்மீகவாதி அவர். ஆனால் கடைசியில் தன் குடும்பத்திலே இப்படி ஒரு கோளாறு, குழப்பம், சண்டை சச்சரவு, பிரச்சனை, மீடியா தொடர்ந்து போடுறது, அவரை துரத்தி துரத்தி மீடியா கேள்வி கேட்கறது, அவருக்கு உண்மையிலேயே அவரை இப்போ அந்த மீடியாலாம் அவரை அலகழிக்கிறதுலாம் அவருக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. கொஞ்சம் மனசளவில் அவர் நிம்மதி இல்லாமல் தான் இருக்கார். இதெல்லாம் மாறணும், எல்லாம் சரியாகணும். அந்த அற்புதமான கலைஞன் சூப்பர் ஸ்டார் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அவர் நிறைய படங்கள் நடிக்கணும், அது மக்கள் வந்து அந்த படங்கள்லாம் ரசிக்கணும், அவர் கொண்டாடப்படணும், நிம்மதியாக அவர் இருக்கணும். அதே மாதிரி dhanush அவங்க குடும்பம் எல்லாமே, அந்த aishwarya அவங்கெல்லாம் ஒன்றா சேரணும், எல்லாமே நிம்மதியாக இருக்கணும். அதை தான் நம்ம விரும்புகிறோம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.